Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய delivery ஸ்டோரி தான் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் உலகத்தில் என்ன மாதிரி யாரும் குழந்தை கண்டிப்பாக பெற்றிருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வலி வேதனையில் நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பெண் குழந்தை பிறக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி என்னைய பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும்போது எப்படி எங்கள் வீட்டில் எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க, இதை பற்றி கண்டிப்பாக நான் வந்து சொல்லி ஆகணும். இது எதுக்காகனா இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கணும். எதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை தவறான பாதையில் வந்து தேர்ந்தெடுத்துடுறாங்க. அப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு என் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இன்னொருத்தவங்க இப்படி ஒரு முடிவு கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு 2 மனைவிகள், என் அக்கா, நான். அதில் எங்கள் அக்காவோட delivery ரொம்பவே நல்லா நடந்துச்சு. என்னோடய delivery பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவன் கூட வந்து வர முடியாத சூழ்நிலையில் என் குழந்தைங்க பிறந்துச்சு. அதை பற்றியும் நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லணும். இதெல்லாம் எதுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு பெண்கள் வந்து நம்ம இப்படிலாம் வந்து ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்கள்ல, அதுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுக்காகவும் இல்லை. யாராவது ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக. அதே போல் இந்த தப்பான வந்து டிசிஷனை நான் கல்யாணம் பண்ணதால் மட்டும் எனக்கு இப்படி நடக்கலை. பொதுவாக பெண் குழந்தைங்க பிறக்கும்போது ஒரு வீட்டில் வந்து எப்படி பார்த்துக்கிறாங்க, ஆண் குழந்தைய வந்து பிறக்கும்போது எப்படி ஒரு வீட்டில் பார்த்துக்கிறாங்க, அதை பற்றியும் நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய பெண் குழந்தை, என்னுடைய மொதல் குழந்தை என் பொண்ணு பிறக்கும்போது என்னுடைய delivery எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா யாரும் பேச மாட்டாங்க, அக்காவும் வந்து அப்போ பேச மாட்டா. இதை பற்றிலாம் நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். மாதமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வேலைக்கு போனேன். என்னுடைய பொண்ணு இருக்கும்போது நான் வேலைக்கு போனேன். ஒரு 7 மாதம் வரைக்கும் வேலைக்கு போனேன். அப்புறம் நின்றுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் முடியல, ட்ராவல் அதிகமாக இருக்குது, டாக்டர் குழந்தைங்க நல்லது இல்லைம்மா, டெய்லி வந்து 3 மணி நேரம் போகணும், திரும்ப 3 மணி நேரம் வரணும், 6 மணி நேரம் ட்ராவல்லே இருக்கணும், இது வந்து செட் ஆகாதுன்ட்டாங்க. நான் 7ஆம் மாதம் நின்றுட்டேன். நின்னதுக்கப்புறம் வீட்டில் தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய லக் என்ன பார்த்தீங்கன்னா, சொந்த பந்தம் அம்மா அப்பா யாருமே பேச மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் லைன் வீட்டில் இருந்ததால் 10 வீடு இருந்துச்சு. ஒரு சொந்த பந்தம், ஒரு தாய் மாமா, தாத்தா, பாட்டி இவங்களாம் எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி என்னை ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கினது. அந்த லைன் வீட்டில் ஒரு 10 வீடு, 10 வீட்டுக்காரங்களும் பார்த்திங்கன்னா வேறு வேறு லாங்குவேஜ். ஸோ சாப்பாடு பார்த்திங்கன்னா எல்லா சைடு இருந்தும் எனக்கு சாப்பாடு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் குறை அப்படின்ற அளவுக்கு எதுவுமே இருக்காது. நான் வந்து கனவுல நினைப்பேன், அது அடுத்த செகண்ட் அந்த பொருள் எனக்கு கிடச்சிரும். அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வளகாப்புமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எல்லோரும் சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வளகாப்புமே நடத்துனாங்க எங்கள் தெருவில் இருந்தவங்க. அதில் வந்து 2 பேர் 3 பேர் தான் என்னுடைய சொந்த பந்தம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார், அப்புறம் எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவோட அப்பா, அவர், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாருமே கிடையாது. என்னுடைய சின்ன அத்தை ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. மற்றபடி சொந்த பந்தம் யாருமே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் யாரும் வரல, ஒரு நல்லது நடக்கிறதுக்கும் எனக்கு யாருமே வரல. இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த பெரிய கஷ்டமான விஷயம். எல்லாருமே சூப்பராக சீமந்தமும் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னுடைய தலைப்பிரசவம். ஒவ்வொரு பொண்ணுக்கும் தலைப்பிரசவன்றது உயிர் போய் உயிர் வர மாதிரி. அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப சின்ன வயசு வேறு. என்னென்ன தேவைப்படும், என்னென்ன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், எதுவுமே எனக்கு தெரியாது. கூட வந்து ஒரு அம்மா இருந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த செய்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. அதே போல் எங்கள் அக்காவுக்கு நான் வந்து எங்கள் அக்காவுக்கு கூட இருந்து எல்லாமே பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு தெரிஞ்சு தான் வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நடந்துச்சு, தெரியாமல் நடக்கலை. அவள் பக்கத்து வீட்டில் தான் இருக்காளே, வாடகை வீட்டில். ஒரு வீடு வந்து விட்டு அண்ணாண்ட வீடு, மொத்தம் ஒரு 6 வீடு கீழே இருக்குன்னா மொதல் வீட்டில் நான் இருக்கேன், ரெண்டாவது வீட்டில் பேச்சுலர்ஸு, மூணாவது வீட்டில் எங்கள் அக்கா இருக்கா. அந்த மாதிரி தான் வந்து லைன் வீட்டில் வாடகை இருந்தோம். அவளும் எதுவுமே கண்டுக்கல, எதுவுமே சொல்லியும் கொடுக்கல. அவளால் சொல்லிக் கொடுக்க முடியாத சூழ்நிலை நான் புரிஞ்சுக்கிறேன். அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் எவ்வளோதான் சொன்னாலும் திடீர்னு ஒரு நாள் நம்ம போகும்போது எனக்கு தெரியாதுல்ல. நான் வந்து நார்மலாக செக்கப்புக்கு போகிற மாதிரி சீமந்தம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச உடனே இன்னும் டேட் கொடுத்துருக்காங்க, 30-40 நாள் இருக்குது. நான் போகிறேன். போன உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இன்னும் ஒரு 3 நாளில் உனக்கு குழந்தை பிறந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்புக்கு போன உடனே சொல்கிறாங்க. சரி 3 நாள் தானேன்ட்டு நான் வந்து செக்கப்புக்கு எப்படின்னா சில வாட்டி வீட்டுக்காரர் வருவார், சில வாட்டி வரமாட்டார். அவர் வரல, ஏன்னா ஒரு நாள் அங்கே போனால் ஒரு நாள் என்னாண்டு வரணும்ல அக்கா வீட்டுக்கு, அதனால வரவே இல்லை. வராதால நான் என்ன பண்ணேன், நானாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்கேன். அன்றைக்கி இவர் வந்து அக்கா வண்ட போகிற நாள், அதனால அக்கா வண்ட போயிருக்காரு. ஃபோன் பண்ணாலும் அப்போல்லாம் அவ்வளோ பேச மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணாலும் வந்து ரிப்ளை கிடையாது. எனக்கு வந்து குழந்தை வந்து தலை திரும்பிடுச்சு, இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் குழந்தை பிறந்துடும், நீங்கள் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பதட்டமாயிடுச்சு. எதுவுமே இல்லை, ஒரே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன், ஃபோன் வச்சுருக்கேன், கையில் ஒரு 1000 ரூபாய் காசு வச்சுருக்கேன், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த ஒரு நைட்டியோ ட்ரெஸ்ஸஸோ பெட்ஷீட்ஸோ எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு வந்து கொடி சுற்றிடுச்சுமா, கழுத்தில் கொடி சுற்றிடுச்சு, எனக்கு வந்து பெயின் எல்லாம் வந்துருச்சு, பெயின் வந்தோடனே கொடி சுற்றிடுச்சு, இது என்னென்னா ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், வீட்டுக்காருக்கு டக்குன்னு வர வைங்கன்னா 2 மணி நேரம் ஃபோன் பண்ணுறேன் பண்ணுறேன் எடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பதட்டம் அதிகமாகி ரொம்ப நேரம் அழுகுற உட்காந்து, நீ அழுதுனா பிபி அதிகமாகிடுமா, குழந்தைக்கு வந்து உயிருக்கு ஆபத்தாயிடும், இந்த மாதிரி நீ அழுகக்கூடாது உட்காருன்றாங்க. நர்ஸ்கிட்ட நம்பர் கொடுக்குறேன், என்னென்னவோ பண்ணுறேன், எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் ஆயா ஒருத்தவங்க, எங்கள் அப்பாவோட அம்மா இருக்காங்க, அவங்க வந்து ஊரில் இருந்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ண உடனே அந்த ஆயா 2.5 மணி நேரத்தில் என்னாண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சிலேருந்து வேக வேகமாக ஏதேதோ பஸ்ஸு பிடிச்சி, வயசானவங்க. எங்கள் அம்மா அப்பா கால் பண்ணேன் என்னன்னு கூட கண்டுக்கல, எங்கள் அண்ணா கால் பண்ண கண்டுக்கல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்து வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேகமாக ஊர்லேருந்து பஸ் பிடிச்சி வந்துட்டு இந்த நான் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப உள்ள அம்மாப்பேட்டைன்ற ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிருந்தேன். எதுக்கு நான் அங்கே போனேன் கவர்மெண்ட்டை விட்டுனா, இதுவும் கவர்மெண்ட் அட்டாச்சு தான். இங்கே எப்படின்னா யாருமே இல்லைன்னா கூட டாக்டர்ஸே சிஸ்டர்ஸே எல்லாமே பண்ணி குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் அந்த ஹாஸ்பிட்டல் தேடி கஷ்டப்பட்டு உள்ளே போனேன். போன உடனே எங்கள் பாட்டி வந்த உடனே எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சைன் இம்மிடியட்டாக போட்டே ஆகணுமா, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஆப்ரேஷன்னா என்னன்னு தெரியாது, நார்மல் டெலிவரினா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த நிமிஷம் என்ன தோணுச்சுன்னா, இப்படிலாம் நம்ம கல்யாணம் பண்ணவே தானே நமக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஃபீல் பண்ணி பயம் வேறு அதிகமாகி எனக்கு பிபிலாம் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிச்சு. குழந்தைய வந்து ஃபஸ்ட்டு புஷ் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சு குழந்தையோட தலை பாதி வரைக்கும் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் நார்மல் டெலிவரி தான் அப்படின்னு நினச்சேன். எங்கள் ஆயாவே சைன் போட்டு கொடுத்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரோட பேரை. அவர் வந்து சைன் போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால என்னோடய முதல் டெலிவரி பார்த்துக்கோங்க. வீட்டுக்காரர் இல்லை, அம்மா இல்லை, யாருமே இல்லை, ஒரு அனாதை மாதிரி போய் என் குழந்தைய பெற்றுட்டு வந்தேன். அந்த பெற்றுட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், அதையுமே நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்புறமா வந்து ஆப்ரேஷன் பண்ணி வந்து ஐசியூவில் வச்சுருக்காங்க போல். குழந்தை வந்து புஷ் பண்ணி எடுக்கிற நேரத்தில் ரொம்ப மூச்சு திணறுதுன்னு சொல்லி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு அது எதுவுமே நினைவே இல்லை. ஊசி போடுறாங்க, வயிற்றெல்லாம் வந்து கிழிச்சு தப்பாங்க, அதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அந்த ரூம்லாம் கொண்டு போனோடனே எனக்கு உதற ஆரம்பிச்சு, குளிர் ஜுரம் மாதிரி எடுத்துக்கிச்சு பயங்கரமாக, பயங்கர குளிர் ஜுரம், தூக்கி தூக்கி போடுது. ஏன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக குளிரும், பெட்ஷீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுல்ல, எதுவுமே இல்லை. முதல்ல திடீர்னு சடனாக வந்து 10 நாள் டைம் இருக்குது, சடனாக 3 நாள் கழித்து பிறக்குன்னு சொன்னார். திடீர்னு பார்த்தா இன்றைக்கே பிறக்கும்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஒரு பொருளுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஆயா போய் யார் யார்கிட்டயோ கெஞ்சுறாங்க, ஒரு நைட்டி இருந்தால் கொடுங்கம்மா குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, இந்த ஒரு விஷயம் வந்து எந்த பெண்களுக்குமே கண்டிப்பாக வந்து நடக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வந்து இன்னமும் என் மனசில் ஆழமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார் நடுவில். ஃபோன் நான் சிஸ்டர்ஸ் கிட்டலாம் கொடுத்து சூழ்நிலை என்னன்னு சொல்லிட்டு போயிருந்தேன்னா அவங்க கால் பண்ணி அதுக்கப்புறம் ஏன் இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி அவர் வந்துட்டார். வந்துட்டு பிளட்டுக்கு காசு கட்டுறது அதெல்லாம் வந்து அவர் பண்ணார். ஃப்ரீ தான் இருந்தாலும் பிளட் வந்து நான் ரொம்ப ஒல்லியாக இருந்ததால் பிளட்டு நிறைய தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணால் நமக்கு வந்து பேடு வந்து சேஞ்ச் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பேடு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வயிறில் வந்து தையெல்லாம் போட்டிருக்கதால அதோட நாப்கின் வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இது எங்கள் ஆயா அந்த காலத்து மனுஷன்றதால அவங்க நார்மல் டெலிவரி மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, சிசேரியன்னா என்னன்னே தெரியாது. அவங்களையும் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் ஒரு பாட்டி தான் எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்ததே. அப்படி இருக்கும்போது நர்ஸுங்க தான் எனக்கு எல்லாமே பண்ணாங்க. அக்கா நீங்கள் அழுவாதீங்கக்கா, நாங்கள் இருக்கோம்க்கா, நீங்கள் ஏன்க்கா அழுவுறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு பெண்கள் இன்னொரு பெண்களுக்கு செய்கிறது தான்க்கா, உங்கள் அம்மாவை எங்களை நினச்சிக்கோங்க, உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கோங்கன்னா அவங்க தான் எல்லாமே எனக்கு பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னால் வந்து இந்த நிமிஷம் நினச்சா கூட என்னால் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன குழந்தை அப்படின்னு என் மைண்டில் இருக்கும். ஏன்னா அக்காவுக்கு ஆல்ரெடி 2 பெண் குழந்தை இருக்காங்க. அக்கா வேறு எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கணும்னு கோயிலில் போய் மண்ணு சோறு சாப்பிட்டாங்க, உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு ஆசை மனசுக்குள்ளே வந்து, சரி ஒருவேளை பையன் பிறந்திருக்குமோ அப்படின்னு. பெண் குழந்தைன்னொன்னே எனக்கு பெருசாக வருத்தலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவுக்கு என் வயிற்றுல ஒரு குழந்தை, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு குழந்தைய பார்க்குறேன். பால் எப்படி கொடுக்கணும்னு தெரியல குழந்தைக்கு. அது ஆயா வந்து திட்டுறாங்க என்ன. அவங்க வந்து நார்மல் டெலிவரியே 10 குழந்தை பெற்றவங்க. என்ன இது கூடமா உனக்கு தெரியாது, இதெல்லாம் நீ குழந்தை பெற்றுக்க தெரியுது, இதெல்லாம் தெரியலையான்னு ஆப்ரேஷன் தேட்டரில் அப்படி திட்டுறாங்க. அப்போ டாக்டர் வந்து சொன்னாங்க, தையல் போட்டிருக்கோமா, யாராவது பிடிச்சி தான் தூக்கி உக்கார வைக்க முடியும், இல்லைன்னா வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஐசியூவில் தனியாக பெட்டு கொடுத்துருவாங்க, அந்த ரோல் பண்ணி தான் வந்து நீங்கள் அவங்கள உட்கார வச்சு கொடுக்கணும், எல்லாமே அந்த உக்காந்த இடத்துலையே தான் பண்ணணும், மற்றபடி பண்ண முடியாது. 15-16 நாள் கழித்து தான் அவங்களால நார்மலாக வந்து நடக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே ரொம்ப அழுவ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பேட் சேஞ்ச் பண்ண முடியல, சாப்பிட முடியல. சாப்பாடு வேறு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் கழித்து தான் சாப்பிடணுமே, ஜூஸ் மட்டும்தான் நம்ம குடிக்கணுமே. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கும் தெரியல. ஏன்னா எங்கள் அக்காவுக்கு வந்து ரெண்டுமே நார்மல் டெலிவரி, எனக்கு சிசேரியன்றதால இது எதுவுமே எங்கள் வீட்டுக்காருக்கும் பண்ணுறதுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியாமல் எல்லாமே சிஸ்டர்ஸே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஏக்கம் வந்து அழுதம் பாருங்கள், நம்ம அம்மா இல்லையே, நம்ம அம்மா இருந்திருந்தால் நமக்கு இதெல்லாம் வந்து அம்மா பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட். ஆனால் நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அம்மா இல்லாமலாம் குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அக்காவோ இல்லை தங்கச்சியோ இல்லை வந்து மாமியாரோ இல்லைன்னா ஓரவத்தியோ அந்த மாதிரி ஏதோ ஒரு உறவு கண்டிப்பாக கூட இருக்கும். நான் அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறந்தது என் லைன் வீட்டில் வந்து என்னை பார்த்துக்கிட்டாங்களா அன்பா, உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. தெரிஞ்ச அடுத்த செகண்டு எல்லாருமே ஓடி வந்து நான் என்னென்ன ஏங்கினோ எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு மஞ்சக்காமலை வந்துருச்சு. மஞ்சக்காமலை வந்தோடனே குழந்தை எனக்கு இன்னும் ரெண்டு பயம் அதிகமாகிடுச்சு. என்னடா இது ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, மஞ்சக்காமலை வந்துச்சு, நம்ம ரொம்ப இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்லான்னொடனே ஹோட்டலில் தான் எல்லாமே வாங்கிட்டு டாக்டர் திட்டிட்டாங்க, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும், ஏன்னா சிசேரியன் வந்து காரெல்லாம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா தையல் வந்து பிஞ்சு போயிடும், குழந்தைக்கும் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களா, எல்லாரையும் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி தனிமையாக உட்காந்துட்டு இருப்பேன். 15 நாள் ட்ராவல் பண்ணோம் ஹாஸ்பிட்டலில். எல்லாரோட பேரண்ட்ஸும் ட்ரெஸ்ஸு மாற்றி விடுவாங்க, தலையை வாரி விடுவாங்க, சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே அதெல்லாம் வந்து அவருக்கு அந்த அளவுக்குலாம் டீப்பாக பண்ண மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவரை பற்றி தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, அவர் வந்து லிமிட்டோடு அப்படி தான் பேசுவார். பணம் வேணால் எவ்வளோ வேணாலும் கொடுப்பாரு, வேலைலாம் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டார். நான் அழுவுறதை பார்த்துட்டு எனக்கு சாப்பாடு அவரே எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்டுட்டு குழந்தைக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிவிட்டு எனக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிவிட்டு என் தலையெல்லாம் வாரி விட்டுட்டு அவருக்கு வந்து இது மூணாவது பொண்ணு சந்தோஷமாக அவர் ஏற்றுக்கிட்டாரு. எந்த ஒரு கஷ்டமும் படல. ஏன்னா என்னை வந்து மனசார காதலிச்சதால் இது நம்ம ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு. எங்கள் மாமியார் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டுல மூணும் பொண்ணா, மூணாவது பொண்ணு பிறந்துச்சா அப்படின்னு ஒரு மாதிரி பேசிட்டு தூக்குனாங்க. தூக்கிட்டு ஒரு மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு மணி நேரம் தான் இருக்கிறாங்க. இருந்துட்டு உடனே கிளம்பி போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்து கூட ஏதாவது பண்ணுவோம், அந்த இப்போ நமக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ டயர்டாக இருக்கும், அந்த குழந்தைய வச்சுன்னு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. வயசான ஆயா என் கூட இருக்காங்க, அவங்களுக்கு கையும் உதவி குழந்தைய தூக்க கூட முடியல. டெய்லி சொட்டர் மாட்டணும், பேம்பஸ் மாட்டணும், வெயிட்டு போடணும், என்னையும் தூக்கி என்னையும் தொடச்சி கிடச்சி விட்டு எல்லாமே பண்ணணும். இதெல்லாம் மனசில் வைராக்கியமாக வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வெறி மாதிரி என் மனசை மாற்றிக்கிட்டு நான் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 15 நாள் நம்ம ஏன் வெயிட் பண்ணணும்? ஒரு நாள் ஆப்ரேஷன் பண்ணாங்க, மறுநாளே நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். பல்ல கடிச்சு நான் அந்த வலியோட டாக்டர் திட்டுறாங்க, தையல் பிஞ்சிருமா, நீ இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுமா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் தைரியமாக நடக்கிறேன், எனக்கு யாருமே கிடையாது, என் குழந்தைய நான் தான் பார்த்தாகணும், நான் தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தைரியத்தோடு நடக்கிறேன். நடந்துட்டு என் குழந்தைய நீங்கள் வாடகைக்கு அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாடகைக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள்லேயே வாடகைக்கு வந்து என் குழந்தைய நான் வந்து பார்த்துக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக வரும். நாளைக்கு பதிவில் என் பையன் பிறக்கும்போது குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, அந்த டெலிவரி எப்படி நடந்துச்சு நான் மறக்காமல் சொல்கிறேன். பொண்ணுக்கு ஒரே ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பையனுக்கு எல்லாமே வந்தாங்க, அதை பற்றியும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் பொன் குழந்தைக்கு எங்கள் அம்மா அப்பா வரலன்னு நான் ஃபீல் பண்ணேன். லைன் வீட்டில் இருந்தேன் பார்த்தீங்களா, அத்தனை பேர் வந்து ராப்பகலாக கண் முழிச்சு ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு நாள் பார்த்துட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு சொந்த பந்தம் கூட பார்க்காது அந்த அளவுக்கு எனக்கு லைன் வீட்டில் இருந்த எப்படி சொல்கிறது, யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சு பழகுனவங்க தான், என்னுடைய எல்லா கதையும் தெரிஞ்சு பழகுனது தான். என் குணத்துக்காக மட்டும்தான் அவ்வளோ உதவி செஞ்சாங்க. இன்னி வரைக்கும் எனக்கு எதுனா ஒன்றா வந்து நிற்பாங்க. அப்படி ஒரு உறவு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நாளைக்கு பதிவில் நான் பையன் குழந்தை பிறந்ததை பற்றி, டெலிவரியை பற்றி நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.